Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அகாரோ பிராண்ட்லேருந்து Fruits and Vegetables Spinner பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பின்னர் பார்த்திங்கன்னா Fruits Vegetables மட்டும் கிடையாது, எல்லா வகையான கீரையிலையும் அதே மாதிரி சாமந்தி பூ, ரோஸ் இந்த மாதிரி சாமிக்கு வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வருவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பூக்களையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறக்கும் ட்ரை பண்ணுறக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 5 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. இதை நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன், அமேசானில். இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 899 ருபீஸ். இதில் யூஸ்வலாக கொடுத்துருக்க மாதிரி மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்த்துக்கலாம். இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்னால தான் இருக்குது. குட் குவாலிட்டி பிளாஸ்டிக் தான் இது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது அந்த ஸ்பின்னர்னுடைய லிட்டு. ஹேண்ட்லோடு இருக்கிறனால நமக்கு ஸ்பின் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பேஸ்கெட் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம Vegetables Fruits எல்லாமே க்ளீன் பண்ணவும் செஞ்சுக்கலாம். இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம ட்ரெயின் பண்ணணும். வெளியில் இருக்கிற அந்த பவுலில் வந்து எக்ஸஸ் வாட்டர் வந்து கலெக்ட் ஆகும். ஃபஸ்ட் நான் கொத்தமல்லி தான் எடுத்திருக்கேன். அதை அந்த பேஸ்கெட்லேயே போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அதை உள்ளே வச்சுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அதில் லெஃப்ட் சைடில் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஸ்டாப்பர். இப்போ நம்ம ஸ்பின் பண்ணும்போது அதனுடைய ஸ்பீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா அதை ப்ரெஸ் பண்ணால் போதும், ஸ்டாப் ஆகிடும். கொத்தமல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா 4 to 5 seconds மட்டும் ஸ்பின் பண்ணோம்னாவே போதும், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிடும். ஃபஸ்ட்டெல்லாம் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தால் நான் கழுவவே மாட்டேன். ரூட்டு மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே கவரில் போட்டு வச்சுட்டு தேவைப்படுறதை மட்டும் எடுத்து கழுவிட்டு நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட கொத்தமல்லி ஃபுல்லாகவே வீணாக போய்டும், நம்மளால் ஸ்டாக் பண்ணிக்கவே முடியாது. ஆனால் இது போல் நல்லா கழுவிட்டு ஸ்பின் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா 1 வீக் வரைக்குமே கூட நம்ம ஸ்டாக் பண்ணிக்கலாம். எடுத்து இமீடியட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் ரொம்பவுமே எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கீரைங்களுக்கு தான். கீரையெல்லாம் வந்து மார்னிங் டைமில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அதை கழுவிட்டு அதை ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சமைக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே டைம் அதிகமாக எடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பின்னரில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு வேலை ஆகிடும். மெயினாக அந்த ஸ்பினாச் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கழுவிட்டு ஸ்டாக் பண்ணவே முடியாது, கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ நம்ம கழுவிட்டு உடனே ட்ரை பண்ணிவிட்டு சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்பினாச்சில் சாலட் இல்லைன்னா பொரியல் எது செய்தாலுமே கூட கண்டிப்பாக ட்ரையாக தான் இருக்கணும். கொஞ்சம் தண்ணி அதிகமாயிட்டாலுமே கூட அந்த ரெசிபியே கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு இந்த ஸ்பின்னர் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் கீரை நல்லா ட்ரை ஆகிட்டுது. இமீடியட்டாக எடுத்து நம்ம சமைக்கலாம், அந்தளவுக்கு ட்ரையாக இருக்குது. இது வந்து ஒரு 6 to 7 seconds மட்டும் நான் வந்து ஸ்பின் பண்ணி விட்டேன். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வந்திருக்கு. இப்போ நம்ம பூ கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சாமந்தி பூ தான் நான் எடுத்திருக்கேன். சாமந்தி பூ வந்து ரோஸை விட இன்னும் ரொம்ப டெலிகேட்டாக இருக்கும். அந்த பூ தான் நான் போட்டு ஸ்பின் பண்ண போகிறேன். நான் வந்து பூ வாங்கிட்டு வந்தால் கழுவிட்டு அப்புறம் தான் நான் சாமிக்கு வைப்பேன். கழுவிட்டு அதை வந்து ஒரு இதில் பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருவேன். தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆனதுக்கப்புறமா எடுத்து நான் பாக்ஸில் போட்டு ஸ்டாக் பண்ணிக்குவேன். ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் ஆகுது ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே பூவே கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பூ போட்டுட்டு ஒரு 3 to 4 seconds மட்டும் நல்லா ஸ்பின் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்காது, பூ வந்து கொட்டி போகாது.
சாமி ஃபோட்டோக்காக பூ வாங்கிட்டு வரோம் அப்படின்னா கழுவாமல் நம்ம சாமிக்கு வைக்க முடியாது. அதே மாதிரி கழுவிட்டு இமீடியட்டாக வச்சாலுமே கூட சாமியோட ஃபோட்டோவில் தண்ணியெல்லாம் வடிகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு வைக்கலாம் அப்படின்னா அதனுடைய ஃப்ரெஷ்னஸ் வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி Spinner யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்து வாட்டர் கலெக்ட் ஆகிருக்கு. நல்லா ஒரு 3 to 4 seconds மட்டும் பண்ணாவே போதும். இப்போ இந்த மாதிரி பாக்ஸில் தான் நான் ஸ்டாக் பண்ணிக்குவேன். அதில் எடுத்து நான் போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டேன் அப்படின்னா 1 வீக் வரைக்குமே கூட பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பச்சை மிளகாய் எப்படி ஸ்டாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்தேன்னா ஃபஸ்ட்டு கழுவிட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு ஸ்டாக் பண்ணுவேன். பாக்ஸ்லேயுமே கூட பார்த்திங்கன்னா கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் பச்சை மிளகாய் வைப்பேன். அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு தான் க்ளோஸ் பண்ணி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வச்சாலுமே கூட நம்ம பச்சை மிளகாய் வந்து ஒரு 4-5 நாள் அப்படி ஆகும்போதே என்ன ஆகும்னா சிலதெல்லாம் கெட்டு போயிடும். அந்த மாதிரி 1-2 கெட்டு போச்சுனாவே மற்றது எல்லாமே சீக்கிரமாகவும் கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவில் காம்பை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால சீக்கிரமாகவே அது கெட்டு போயிடும். இந்த மாதிரி ஸ்பின் பண்ணிவிட்டு காம்போடையே ஸ்டாக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா செடியிலேருந்து பறித்த மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் நான் ½ kg அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இதை நான் ஸ்பின் பண்ணிவிட்டு நான் ஸ்டாக் பண்ணிக்க போகிறேன். இது காம்போடு தான் நான் ஸ்டாக் பண்ண போகிறேன். ரொம்ப நாளைக்கு இது வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில் எந்த ரெசிபி செய்தாலுமே அதுக்கு வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு ட்ரையாக தான் இருக்கணும். அதுக்கு நம்ம கிளாத் வச்சு துடைக்கிறது இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைச்சிட்டு தான் நம்ம செய்வோம். காலையில் ரொம்பவுமே வந்து அர்ஜென்ட்டாக இருக்கிற டைமில் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணும்போது டென்ஷனாக இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பின்னரில் போட்டு நல்லா ஸ்பின் பண்ணிட்டோம் அப்படின்னா இமீடியட்டாக எல்லா தண்ணியும் போயிடும். எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுது. எப்போதுமே Vegetables வாங்கிட்டு வந்த உடனே நம்ம கழுவிடுவோம் இல்லைங்களா, கழுவிட்டு தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். அந்த மாதிரி வைக்கும் போதே நம்ம வந்து ஸ்பின் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அது நம்ம எடுத்து இமீடியட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லிட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஸ்டாப் பட்டன் இருக்கும். ரைட் சைடில் வந்து ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வழியாக நம்ம எக்ஸஸாக கலெக்ட் ஆகுது பார்த்திங்களா, அந்த தண்ணியை நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். இது போலேயே அந்த எக்ஸஸ் வாட்டரை நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த பேஸ்கெட்டை எடுத்துகிட்டு டைரெக்டாக பவுல்லேருந்து நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லுவேன். நீங்களுமே கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.